தமிழ் கலாச்சாரம் தமிழ்நாட்டிற்கு மட்டும் உரியதல்ல, அது இந்திய கலாச்சாரத்துடன் இணைந்தது என்று டெல்லியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் இந்திய பிரதமர் மோடி தெரிவித்தார். மத்திய இணை அமைச்சர் எல் முருகனின் டெல்லி வீட்டில் இன்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பிரதமர் மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தமிழின் பாரம்பரிய முறைப்படி பானையில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. பானையில் பால் ஊற்றி பிரதமர் மோடி வழிபட்டார். இதனை அடுத்து மாடுகளுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உணவளித்த பிரதமர் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவித்தார். விழாவில் பேசிய பிரதமர் மோடி, தமிழ் கலாச்சாரம் தமிழ்நாட்டிற்கு மட்டும் உரியதல்ல, அது இந்திய தேசத்தின் பகிரப்பட்ட பாரம்பரியம். உண்மையில் அது முழு மனித குலத்தின் பகிரப்பட்ட பாரம்பரியம். இந்த சிறப்புமிக்க பண்டிகையை உங்கள் அனைவருடனும் கொண்டாடுவதை நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்தியாவிலும் உலகம் முழுவதிலும் வாழும் அனைத்து தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என இந்திய பிரதமர் மோடி தெரிவித்தார்.